Greetings to one and all. On behalf of the spirited students of Bhatnagar International Foundation School, it's an honor to extend a heartfelt welcome to our esteemed parents and distinguished guests who grace us with their presence on this special occasion. Your attendance illuminates this gathering and fills our hearts with pride. So let the colors of celebration and the spirit of our great nation inspire you as we welcome you all to a celebration that echoes the pride of being an innate part of our cherished school community and our beloved country.
A warm and resplendent welcome to one and all. May the vibrant hues of celebration
Speech முடிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டான்ஸ்லேயுமே அவள் கலந்துருந்தா. டான்ஸுமே ரொம்ப சூப்பராக ஆடினாங்க. அந்த குரூப் டான்ஸ் எல்லாம் ஆடினது ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ஃபஸ்ட்டில் நின்றுட்டுருக்காங்கல்ல, அவங்க தான் என் நாத்தனார் பொண்ணு. அவள் பேர் ஜெனிஷா, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். ரொம்ப சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்டேட் இது வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் வந்து காமிச்சாங்க. ரொம்ப சூப்பராக அந்தந்த ஊரில் எந்த மாதிரி ட்ரெஸ் போடுவாங்க, எப்படி டான்ஸ் ஆடுறது அப்படின்னு எல்லாமே சூப்பராக காமிச்சிருந்தாங்க. நம்ம அந்த ரிப்பப்ளிக் டேயில் அந்த பரேடை நம்ம பார்ப்போமெல்லாம், அந்த ஒரு ஒரு ஸ்டேட்டை பற்றி காமிப்பாங்க, என்னென்ன ஃபேமஸ்ஸு, என்னென்ன அப்படிங்க அந்த மாதிரின்னு சொல்லி எல்லாமே காமிப்பாங்கல்ல, அதே மாதிரி இங்கேயும் காமிச்சிருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணேன். அந்த பாருங்களா கோவான்னு எழுதிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோவா பற்றி காமிக்கிறாங்க. கோவாவில் எந்த மாதிரி டான்ஸு, எந்த மாதிரி காஸ்டியூம்ஸ் வேர் பண்ணுவாங்க, எப்படி ஆடுவாங்க, என்னென்ன அப்படின்னு சொல்லி எல்லாம் காமிச்சிருந்தாங்க. அந்த குட்டி குட்டி பசங்க அந்த மாதிரி டான்ஸ் போட்டிருந்த அந்த டான்ஸ் ஆடினதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. நர்சரி டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எல்லா பசங்களுமே வந்து பார்த்திங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க.
எல்லாருமே ஒரு ஒரு பாட்டுக்கு, ஒரு ஒரு ஸ்பீச்சுக்கு, ஒரு ஒரு டான்ஸு, அந்த ட்ராமா அந்த மாதிரின்னு ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் கோவா முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக வந்து நம்ம தமிழ்நாடு சவுத் இந்தியன் வந்து காமிச்சாங்க. அந்த பசங்க பார்த்திங்கன்னா க்யூட்டாக சின்ன சின்ன பசங்க அந்த வேஷ்டி ஷர்ட்டு, அதுக்கப்புறம் அந்த பாவாடை மாதிரி போட்டிருந்தாங்க, திருநீர் வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. நம்மளோட தமிழ்நாடு அந்த டான்ஸ் எல்லாம் காமிச்சிருந்தாங்க. அந்த மாதிரி இங்கே பாருங்களேன், சவுத் இந்தியன் எழுதி வர்றது அந்த பரேடில் வந்து வந்து காமிப்பாங்களே, அதே மாதிரியே இருந்ததுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. சூப்பராக ஆடினாங்க பசங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் நம்ம சவுத் இந்தியன் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் இது காமிச்சாங்க. பஞ்சாபில் வந்து பார்த்திங்கன்னா பாங்கடா டான்ஸை பற்றி காமிச்சாங்க. ரொம்ப சூப்பராக ஆடினாங்க. அந்த காஸ்டியூம் பாருங்களேன், பசங்க அந்த மாதிரி வேர் பண்ணியிருக்கிறது, அந்த சூட்டு மாதிரி அதில் மேலே பல்லு மாதிரி உட பண்ணிட்டு அந்த மாதிரி டான்ஸ் ஆடுறது ரொம்ப க்யூட்டாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஏன்னா நான் வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன் பார்த்ததில்ல. ஸ்கூலில் வந்து ஏதாச்சும் ஃபங்க்ஷன்னா நம்ம போவோம். ஆனால் இந்த மாதிரி ரிப்பப்ளிக் டே இது வந்து நான் இன்னும் பார்த்ததில்ல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப இது எல்லா ஸ்டேட் பற்றி காமிச்சாங்க, அதனால் எடுக்க முடியல. சில வீடியோஸும் டிலீட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட்டு ஃபைனலாக ஒரு டான்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே குரூப்பாக ஒரு டான்ஸ் ஆடினாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. பாருங்களேன் எத்தனை பேருன்னு, நர்சரி டு ஃபிஃப்த்து வரைக்கும் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணி ரொம்ப ஜாலியாக சூப்பராக எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணி எல்லாம் சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க. அவ்வளோதாங்க, இந்த டான்ஸுமே முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஜெனிஷாவை பிக் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பணும். அப்புறம் சரி வழியில் போக வழியில் நம்ம சாப்பிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லி எங்கள் தமிழ்ச்சங்கத்தில் அங்கே கடை இருந்தது, தமிழ் கடை. அங்கே போய் இட்லி, சாம்பார், வடை, சட்னி அப்படின்னு எல்லாமே சாப்பிட்டு சரி நம்ம கொஞ்சம் பார்க்கும் போயிட்டு வரலாம். ஏன்னா எங்ககிட்ட டைம் இருந்ததா. சரி மத்தியானம் போல் இப்போ வெயில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. டெல்லியில் வந்து குளிர் ப்ளஸ் வெயில் ரெண்டுமே இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குளிர் கொஞ்சம் கம்மியானதுனால கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஏன்னா குளிர் வந்தாலே தாங்க முடியாதுங்க, அந்த மாதிரி குளிர் டெல்லியில். சரி வெயிலும் அன்றைக்கி நல்லா சூப்பராக அடிச்சுதா, சரி நம்ம பார்க் போயிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்க பிரியா பார்க் தான் நாங்கள் வந்தோம். எங்கெல்லாம் பாருங்களேன், என்னோடய ஹஸ்பண்டு, நாத்தனார் இவங்க எல்லாருமே ஹாய் ஹலோ அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு சிரிக்கிறாங்க. என்னோடய சேனலுக்கு வந்து ஹாய் ஹலோ சொல்கிறாங்களாவா, அதனால ஹாய் ஹலோ சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் என் நாத்தனாரோட மாமியார், என்னோடய பையன், நாத்தனார் பொண்ணு பையன், இவங்க எல்லாருமே என் சேனலுக்கு கோஆப்ரேட் பண்ணுறாங்க, ஹாய் ஹலோன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பார்க்கு போயாச்சு. வண்டி அங்கே பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் நடந்து போயிட்டுருந்தோம். வந்த உடனே பசங்க பாருங்களேன், இந்த பார்க்கு நான் ஆல்ரெடி இன்னொரு வீடியோவில் காமிச்சிருக்கேன். ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க பசங்க இங்கே வந்தால். மேலே ஓடுறது, மேலே ஏறுறது, அங்கே இங்கேன்னு போய் ஸ்விங் பண்ணுறது அப்படின்னு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவன் தான் என் நாத்தனார் பையன் பாருங்களேன், எப்படி மேலே ஏறி எப்படின்னு ரோல் ரோலாக வந்துட்டு இருக்கான்னு. என்னோடய பையன் சின்னவனும் வந்து பார்த்திங்கன்னா வந்த உடனே எல்லாத்துலேயும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தவங்க அங்கே ஸ்விங் பண்ணுறது, ஒருத்தவங்க இங்கே விளாடுறது அப்படின்னு. இந்த ரைடு வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஜூலான்னு சொல்லுவாங்க ஹிந்தியில். எனக்கு அப்பப்போ ஜூலா ஜூலான்னே வருது.
ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி ஸ்கூல் அட்டன் பண்ணிவிட்டு அங்கேருந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்க்கு வர்றது ரொம்ப ஜாலியாக இருந்ததுங்க. ஏன்னா ஃபேமிலியோட எப்பயாச்சும் தான் நம்ம மீட் பண்ணுறோம். அப்பப்போ மீட் பண்ணுற போதெல்லாம் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணிடணுங்க. அப்போ தான் அது சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நான் இவங்க எல்லாருமே, நான் இவங்க அம்மாவும் பொண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா அதில் விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம்லாம் அவ்வளோ இல்லைங்க. ஏன்னா ஸ்கூலில் இப்போ சாட்டர்டே சண்டே ஆஃப் இருந்தாலும் இங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த பார்க்கில் ரொம்ப பசங்க, ரொம்ப பேரண்ட்ஸ் வருவாங்க. வெயிலுக்காகவே இங்கே வந்து எல்லாம் உட்காருவாங்க. அப்புறம் நாங்களும் சும்மா அப்படியே உட்காந்துட்டு வெயிலில் உட்காந்து அப்படியே கொஞ்சம் நல்லா பேசிட்டு அதுக்கப்புறம் நல்லா விளாண்டோம். நானும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்விங்கில் உட்காந்து நல்லா ஆடிட்டு இருந்தேன். எனக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதுலலாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன். சரி நம்மளும் உட்காந்து பண்ணலாமே அப்படின்னு சொல்லி என் நாத்தனாரோட உட்காந்து நானும் ஸ்விங் பண்ணிகிட்டு இருந்தேன். அவ்வளோதாங்க. இதெல்லாம் விளாண்டு முடிச்சுட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சரி டைம் ஆயிடுச்சு, அப்புறம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு புதுசுன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.